வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையம் வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டம். கைதிகள் நடனமாடியும் யோகா மற்றும் சிலம்பம் உரியடி என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். இனி விரிவான செய்திகள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் மற்றும் கமல அறக்கட்டளை நிர்வாகிகளும் நேரில் சென்று பொன்னாடை அணிவித்து பொங்கல் வாழ்த்துகள் தெரிவித்தனர். நாடு முழுவதும் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்பில் பொங்கல் பண்டிகை கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அவர்களுக்கு காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்களும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையம் வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் புதுச்சேரி அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் திருவள்ளுவர் தினம் கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலைய வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார், ரமேஷ், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் ஆகியோர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, தமிழ் அறிஞர்கள், சமூக அமைப்பினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதேபோல் நாம் தமிழர் கட்சி சார்பாக உருளையன்பேட்டை தொகுதி சிவகுமார், ராஜ்கமல், குமரேசன் ஆகியோர் முன்னிலையில் மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தொகுதி நிர்வாகிகள் கௌரி, பாக்யராஜ், ரமேஷ், வேலவன், இளங்கோவன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டத்தில் கைதிகள் நடனமாடியும் யோகா மற்றும் சிலம்பம், உரியடி என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் 400க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பல்வேறு குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் இவர்களது மனமாற்றத்தை கருத்தில் கொண்டு சிறைத்துறை நிர்வாகம் சார்பில் தைப்பொங்கல் கொண்டாட்டம் நடைபெற்றது.
இதில் தண்டனை மற்றும் விசாரணை ஆண் பெண் கைதிகள் பொங்கலிட்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து கைதிகள் நடனம், யோகா மற்றும் சிலம்பம், உரியடி, வாத்து பிடித்தல், கரும்பு தின்னுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்ற கைதிகளுக்கு சிறைத்துறை ஐஜி சிவராஜ் மீனா, தலைமை கண்காணிப்பாளர் வெங்கடேசன் மற்றும் சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இதில் சிறை கைதிகளை மகிழ்விக்கும் வகையில் வில்லியனூர் நாட்டிய சாஸ்திரலயா குருக்கள் உமா மற்றும் மாதவி மாணவர்களின் பாரதம் மற்றும் மாமல்லன் சிலம்பம் மற்றும் நாட்டுப்புற கலை பழனிவேலு தலைமையிலான சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பம் சந்திப்பில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மணவெளி தொகுதி சார்பில் சபாநாயகர் செல்வம், காங்கிரஸ் சார்பில் முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலத்தில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நோனாங்குப்பம் சந்திப்பில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் தனது ஆதரவாளருடன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்ட பாஜக அனைத்து நிலைப்பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மணவெளி தொகுதி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அரசு கொறடாவுமான அனந்தராமன் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மணவெளி தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதேபோன்று புதுச்சேரி மாநில நாம் தமிழர் கட்சி சார்பில் தொழிற்சங்க நிர்வாகி ரமேஷ் தலைமையில் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து திருக்குறள் வாசிக்கப்பட்டு முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு கோலப் போட்டி அருந்ததிபுரத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் அருந்ததிபுரம் APJ Abdul Kalam இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பில் 4ஆம் ஆண்டு பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சியாக கோலப் போட்டிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு போட்டிகளில் கலந்து கொண்ட 80 போட்டியாளர்களின் கோலங்களை பார்வையிட்டார். அதில் தெய்வங்களின் படங்களும் பூக்கள் மற்றும் பசு மாட்டுடன் கூடிய பொங்கல் சம்பந்தப்பட்ட படங்கள் கோலமாக வரையப்பட்டு காட்சி அளித்ததை பார்வையிட்டு அதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் மன்றத்தின் நிர்வாகிகள் ரஞ்சித், பிரதீப், முகேஷ், அரவிந்த், வசந்த், அருண், அன்பு, புகழ், மணிமாறன், சாரதி, தனுஷ், சூர்யா மற்றும் பலர் உடனிருந்தனர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மணவெளி தொகுதி பாஜக சார்பில் மாநில செயலாளர் ராமு தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்று திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி சார்பில் பாஜக மாநில செயலாளர் ராமு தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பிலிருந்து 100க்கும் மேற்பட்டவர்கள் இருசக்கர வாகனத்தில் நோனாங்குப்பம் வரை பேரணியாக சென்றனர். தொடர்ந்து நோனாங்குப்பம் சந்திப்பில் அமைந்துள்ள திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாநில செயலாளர் ராமு தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் மணவெளி தொகுதியை சேர்ந்த அனைத்து கிராமங்களில் இருந்தும் அவரது ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதேபோன்று புதுச்சேரி மணவெளி தொகுதியை சேர்ந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம் தனது ஆதரவாளர்கள் 100க்கும் மேற்பட்டவர்களுடன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியை சேர்ந்த திமுக அனைத்து நிலை நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்து நிலை நிர்வாகிகளும் வன்னியர் சங்க தலைவர் வடிவேல் தலைமையிலான அன்புமணி பிரிவினரும் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சமூக சேவகரும் ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவருமான விக்கி மற்றும் நடிகர் விஜயின் நெருங்கிய நண்பரும் இயக்குநருமான ஸ்ரீநாத் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை கோரிமேட்டில் உள்ள அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் சமூக சேவகரும் ரமா அறக்கட்டளை நிறுவன தலைவருமான விக்கி மற்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் நெருங்கிய நண்பரும் இயக்குநரும் பிரபல நடிகருமான ஸ்ரீநாத் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். தொடர்ந்து அப்பா பைத்தியசாமி கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பிரசாதத்தை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு பொன்னாடை போற்றியும் பூங்கொத்து கொடுத்தும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது தவளக்குப்பம் தினேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் ஸ்ரீநாத் முதலமைச்சரிடம் நடைபெற்ற சந்திப்பு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றும் இந்த சந்திப்பின் போது அரசியல் எதுவும் பேசவில்லை என்றும் தெரிவித்தார். முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆசி பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாகவும் அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களையும் கூறினார்.
பாண்டிச்சேரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு பாண்டிச்சேரி மிகவும் அருகில் இருக்குது. அதை முடிச்சுட்டு அப்படியே சிஎம்ஐயாவை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. மரியாதை நிமித்தமாக அவரை ஜஸ்ட் பார்த்துட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ அவர் வீட்டு முன்னாடி தான் நிற்கிறேன்.
புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மகாசக்தி பரிகார வாராகி அம்மனுக்கு தை திருநாளை முன்னிட்டு கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி சுவாமிப்பிள்ளை தோட்டத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு மகாசக்தி பரிகார வாராகி அம்மன் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள வாராகி அம்மனுக்கு பொங்கல் திருநாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. கரும்பு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு பாராயணம் பாடி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு வாராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கலை முன்னிட்டு மாபெரும் சமத்துவ பொங்கல் 2026 சிறப்பான முறையில் நடைபெற்றது. புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் பொங்கலை முன்னிட்டு மாபெரும் சமத்துவ பொங்கல் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் தன் குடும்பத்துடன் சேர்ந்து தலைமை தாங்கி இவ்விழாவை சிறப்பித்தார். இதில் ஏராளமான பெற்றோர்கள் பங்கேற்று பொங்கல் வைத்தல், கோலமிடுதல், ஆண்களுக்கான பாரம்பரிய விளையாட்டான உரியடித்தல், கரும்பு கடித்தல் மற்றும் சிறப்பு போட்டிகளில் தம்பதிகளாக பலூன் ஊதி நெற்றியில் உடைப்பது, பந்துகளை கணவன்மார்கள் மேலே தூக்கி எறிய மனைவிமார்கள் அதனை லாவகமாக கூடையில் பிடித்தல் போன்ற வேடிக்கையான விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் அன்றைய தினமே பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் அனைவரும் இணைந்து பொங்கல் வைத்து அறுவடை திருநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். மாணவர்களுக்கான கலை இலக்கிய விழாவும் நடைபெற்றது. அதில் மாணவர்கள் பங்கு பெற்று பாரம்பரிய நடனமாடியும் பொங்கலை பற்றிய பேச்சு போட்டியில் பேசியும் ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் உரியடித்து மகிழ்ந்தனர். மேலும் மாணவர்களுக்கு பொங்கல் திருநாளை பற்றிய விளக்கங்களை இருபால் ஆசிரியர்கள் இணைந்து விளக்கினார். மேலும் சிறப்பாக விளையாடிய தம்பதிகளுக்கு சிறப்பு பரிசுகள் தமது பள்ளியின் மூலம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அன்றைய தினம் மாணவர்களை மாட்டு வண்டியில் பள்ளியில் இருந்து தொடங்கி நடுத்தெரு வழியாக சென்று மந்தக்கரையில் அமைந்துள்ள பேருந்து நிலையம் வழியாக பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட பாடி மாணவர்கள் சந்தோஷமாக உலா வந்தனர். மேலும் இவ்விழாவின் இறுதியில் மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி நிர்வாகம் சார்பாக 200 கிராம் சர்க்கரை பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. இம்மாபெரும் சமத்துவ பொங்கல் 2026ஆம் ஆண்டுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் நிர்வாக அதிகாரி திரு மு சாதிக் அலி மற்றும் தலைமை ஆசிரியை திருமதி ஆ டேசி அனிதா, இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உற்சாகத்தோடு சிறப்பாக செய்திருந்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலியார்பேட்டை பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக முதலமைச்சர் ரங்கசாமியிடம் தலைவர் கருணா தலைமையில் வாழ்த்து பெற்றனர். தை திருநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை பச்சை வாழியம்மன் அறக்கட்டளை சார்பாக நிறுவனர் கருணா என்கின்ற மனோகர் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
தொடர்ந்து சபாநாயகர் செல்வம் மற்றும் அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோரை சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள், பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் விக்ரமாதித்தன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மெல்வின் ஜோன்ஸ் பிறந்தநாள் மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தொழிலாளர்களுக்கு பொங்கல் பானை மற்றும் அரிசி, காய்கறிகள் வழங்கப்பட்டது. மெல்வின் ஜோன்ஸ் பிறந்தநாள் மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அரிமா சங்கம் சிறப்பு சேவை திட்டமாக விவசாய தொழிலாளர்களுக்கு பொங்கல் பானை அரிசி மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் லயன் TVK Sakthivel, Arul Murugan மற்றும் அரிமா சங்க தலைவர் வசந்த்ராஜ், செயலாளர் வினோத்குமார், துணைத் தலைவர் வெங்கடேஸ்வரன், சங்க உறுப்பினர்கள் கணேஷ், பாலசுப்ரமணியன், பாஸ்கரன் கலந்து கொண்டு விவசாய தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வானூர் அருகே ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் வினோத பொங்கல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள நயினார் மண்டபம் கிராமத்தில் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள கோவிலில் தமிழர் திருநாள் பண்டிகையை முன்னிட்டு ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு பொங்கல் வைக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. பொங்கல் வைப்பதற்காக ஊரில் உள்ள ஆண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புது பானையை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வந்து குளக்கரை ஓரம் அடுப்பு தோண்டி அதிலிருந்து பனை ஓலை மூலம் தண்ணீர் எடுத்து வெள்ளந்தாங்கி ஐயனார் கோவில் அருகில் பொங்கல் வைக்கப்பட்ட பின் படையில் இடப்பட்டு ஆண்கள் மட்டுமே உண்பார்கள். இந்த பழக்கம் தங்களது மூதாதையர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும், இதனால் தங்களது விவசாயம் மட்டுமல்லாது கால்நடைகளும் மற்றும் தலைமுறைகள் தழைத்தோங்கவும் இவ்விதம் செய்கின்றனர். இந்த நேரத்தில் பெண்கள் வீட்டில் இருப்பார்கள் என்று அப்பகுதியை சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையம் வாயிலில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டம். கைதிகள் நடனமாடியும் யோகா மற்றும் சிலம்பம் உரியடி என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.